ஆர்டரை கொடு.
ஏய், போட்டு தள்ளுங்கடா. ஏய், நான் திமிரா? போலீஸ்கார மேலே கை வச்சிருக்க, உன்னைய உள்ளே போட்டு தர முடியும். ஒரு பையன் வந்து கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா போலீஸ் பவர் அப்படி.
இப்போ பவரு என் கையில. இந்த காக்கி துணியில நீ வெறும் வாட்ச்மேன். யோ வாட்ச்மேனு, மந்திரிக்கிற சூட் கேஸ் வாங்கிட்டு கஞ்சா கேஸ், கடத்தல் case, criminal case, kidnap case, attack case, அபின் case, பெட்டி கேஸ், குட்டி கேஸ், இப்படி பல கேஸுகளை போட்டு பொய் கேஸ்ல உள்ள தள்ளலான்னு பாக்குறியா? நீ போட்டா கேஸு, நான் போட்டேன்னு வச்சுக்க மவன பீஸு பீஸு. இத பார், லஞ்சத்துக்கு உழைக்கிறத விட்டுட்டு வாங்குற சம்பளத்துக்கு உழ.
போலீஸ்காரங்கிட்ட மரியாதை பேசுற.
நல்ல போலீஸ்னா கையெடுத்து கும்பிடுவேன், உன்ன மாதிரி பொறுக்கி போலீஸ்னா கையை எடுத்துடுவேன்.
ஏய்,
பிரச்சனை எனக்கும் உனக்கும் இல்லை, எனக்கும் அதுக்கும்.
அதுக்குமா?
ஏய், என்ன ரொம்ப ஓவரா பேசுற? பார், என்னை எதிர்த்து இந்த ஊர்ல இல்ல எந்த ஊர்ல உன்னை வாழ விட மாட்டேன்டா.
ஊரை பத்தி யாருகிட்ட பேசுற? நான் பிறந்தது மதுரை, வளர்ந்தது திருப்பாச்சி, படிச்சதும் வெடிச்சதும் சிவகாசி. பாசம் காட்டினா நான் ரசிக்கேன், பகச்சுக்கிட்டா நான் வெறும் மலை இல்ல, திருமலை. நான் இப்ப என்ன தப்பு பண்ணேன்? எதுக்கு ஆசைப்பட்டேன்? லஞ்சம் இல்லாத நாடு, பஞ்சம் இல்லாத வீடு, வஞ்சம் இல்லாத மனுஷன், மதங்களே இல்லாத பூமி, இதுக்காக தானே இவ்வளவு போராடிட்டு இருக்கிறேன். ஆனா நீ அதை வச்சு பொழப்பே நடத்திட்டு இருக்கிற. நான் உன்ன மாதிரி ஊழல் பண்ணி ஊரை ஏமாத்தி மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சு இந்த நிலைமைக்கு வரல. உழைச்சி உழைச்சி படிப்படியா ஏறி ஏறி இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன். இந்த இடம் தமிழ் மக்கள்.